உணர்ந்து அதில் பங்கேற்பது கொண்டாட்டமாக அமைகின்றது. எனவே நாம் எல்லோருமாக இணைந்து ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த பாஸ்கா திருவழி திருவழிப்பாட்டிலே, அதனைத் தொடர்ந்து பாஸ்கா பெருவிழா, ஈஸ்டர் பெருவிழா திரு திருப்பலிலே நாம் பங்கேற்போம்.
திருவழிபாட்டு முன்னுரை. அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரேல் மக்களது வாழ்வில் ஆண்டவர் ஆற்றலோடும் மாட்சியோடும் செயல்பட்டு அவர்களை எகிப்திலிருந்து வெளியேற செய்த இரவையும், சிலுவையிலே விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே தந்தையிடம் தம் உயிரை ஒப்படைத்த இயேசுவை தந்தையாகிய கடவுள் வல்லமையோடு உயிர்த்தெழ செய்த நிகழ்வையும் இந்த பாஸ்கா இரவில் கொண்டாட இருக்கிறோம். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்பதும், பலவாறு துன்பப்பட்டு கொலை செய்யப்பட்ட பின் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்னும் இயேசுவின் கூற்று உண்மையாகிறது. இரவின் கொண்டாட்டங்களை பல்வேறு அடையாளங்கள் வாயிலாக அர்த்தமுள்ள விதத்தில் கொண்டாடுவோம். இன்றைய திருவிழிப்பு பாஸ்கா வழிபாடானது நான்கு பகுதிகளை கொண்டுள்ளது. முதற் பகுதி திரு ஒளி வழிபாடு, இரண்டாம் பகுதி இறைவாக்கு வழிபாடு, மூன்றாம் பகுதி திருமுழுக்கு புதுப்பித்தல் வழிபாடு, நான்காம் பகுதி நற்கருணை வழிபாடு. முதற்